டெல்லி பிரசாந்த் விகார் பகுதியில் பிவிஆர் சினிமா ஹால் அருகே திடீரென மர்ம பொருள் வெடித்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைந்திருக்கிறார். சிவராமன், வணக்கம். அந்த மர்ம பொருள் என்ன, அது பற்றிய விவரங்கள்?
வணக்கம் எழில். டெல்லியின் முக்கியமான ஒரு பகுதி பிரசாந்த் விகார் பகுதி. பிரசாந்த் விகார் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பிவிஆர் சினிமா ஹால் அருகே திடீரென ஒரு மர்ம பொருளானது சற்று நேரத்திற்கு முன்பு வெடித்திருக்கிறது. இந்த மர்ம பொருளை தற்பொழுது போலீசார் கைப்பற்றி தொடர்ந்து விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு வீரர்கள் தீயணைப்பு வாகனங்களுடன் வந்து விரைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பயங்கர வெடி சத்தத்துடன் கேட்டது இந்த வெடிபொருளானது. இது ஏதாவது மற்ற வெடிகுண்டா என்ற கோணத்தில் தற்பொழுது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இதற்கு முன்பு பார்த்தோமேனால் அக்டோபர் இருபதாம் தேதி பிரசாந்த் விகார் பகுதி அருகே சிஆர்பிஎஃப் பள்ளி ஒன்று இருக்கிறது. அந்த பகுதியில் பார்த்தோமேனால் மர்ம பொருள் வெடித்தது. சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தோமேனால் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகினர். அப்பொழுதே இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தற்பொழுது மீண்டும் ஒரு முறை இந்த பிரசாந்த் விகார் பகுதியில் மர்ம பொருள் சற்று நேரத்திற்கு முன்பு வெடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. இதனால் ஏதேனும் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கிறதா என்ற கோணத்தில் தற்பொழுது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. கடந்த முறை பொருள் வெடித்த பொழுது பார்த்தோம்னால் பள்ளியின் சுற்றுச்சுவர் சேதமடைந்து சிறப்பு பிரிவு அதிகாரிகள் மற்றும் தடவி தடவியல் நிபுணர்கள் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு வருகை புரிந்து பொருட்களை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று மீண்டும் ஒரு சம்பவம் பிரசாந்த் விகார் பகுதியில் ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதை தேசிய புலனாய்வு பிரிவினர் வந்து விசாரணைக்கு மாற்றி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வெடி விபத்தின் பின்னணி என்ன, ஏதேனும் மர்ம நபர்கள் இதற்கு தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணையை மேற்கொள்வதற்கு போலீசார் தற்பொழுது திட்டமிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரசாந்த் விகார் பகுதி பரபரப்பு மிகுந்த ஒரு வந்து பார்த்தோமேனால் பொதுமக்களின் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. இந்த பகுதிகளில் தொடர்ந்து இரண்டு முறை வெடிபொருட்கள் வெடித்திருப்பது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அச்சத்தில் ஆழ்த்தி இருக்கிறது.